என்னடா
ஏய், என்ன இருட்டியா
வரம்
ஏன்
வரீங்க?
இல்ல, வர மேல போ, வர மேல போ, அப்படியே சைடு வந்து அப்படியே.
சமாச்சாரம்? என்ன சமாச்சாரம்? இது யார் வீட்டு சமாச்சாரம்?
என்ன
இது யார் வீட்டு ராஜாங்கம்? எதற்கு வந்திருக்க?
நான் ஏதோ வந்து நிக்கிறேம்மா,
ஏதோ வந்து நிக்கிறியா?
ஏதோ ஒரு வந்துக்கிறேன் ஒரு நிகழ்வுல.
அப்ப வீட்டுல இருக்கிறதெல்லாம் ஊர் தெரு மேல விட்டுட்டியா?
வீட்டுல இல்லம்மா,
இல்லடா, கூட பிறந்ததெல்லாம் தெரு மேல விட்டுட்டியா?
இல்லம்மா, யாரும் இல்லம்மா.
ஏன்னா சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத.
சொல்லு.
ஆசைப்படுவது தப்பு கிடையாது.
தப்பு கிடையாது.
மனுஷனா பிறந்துட்டா அடையிறோம் இல்லைங்கிறது இல்ல, ஆசைங்கிறது அதிக மனுஷனுக்கு.
ஏதோ ஒண்ணு. ஆமா, எனக்கு அதிகமா இருக்குது.
ஏன்னா மனதுடைய மனுஷனுடைய மனமும்
அவனுக்கு ஏத்த வாக்குறதா. சைலன்ஸ்.
மனிதனுடைய மனமும் எப்படியே மனிதனுடைய மனமும் குரங்கும் ஒண்ணு.
மனமும் எப்படி
எப்படின்னா இது அப்பப்ப குரங்கு எப்படி கலை கலைக்கு தாவுதோ அது மாதிரி இந்த மனமும் அது மாறதான் சொல்லுமா.
தாவுதோ மனமும் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஒரு நிலையில நிக்காது.
ஆனால் ஒரு நிலையில் யார் நிறுத்துகின்றானோ அவன் ஞானி.
ஞானி.
அதுக்கு கட்டுப்பட்டு அவன் நடக்கிறானோ அவன் மனுஷன்.
ஆமா, மனுஷன்.
மானாவரியா திரிய விட்டு நடக்கிறவன் அது உன்னில சேர்த்திக்கு.
என்ன சேர்த்தீங்க?
ஆமா, அந்த சமாச்சாரத்தை எடுத்துன்னு வந்து இந்த அம்மா கிட்ட செய்யறது தகுதியான வேலை கிடையாது.
என்ன கண் விட்டாங்க? என்ன பண்ணிட்டான்?
ஏன்னா கொஞ்சம் ஜாஸ்தி கோபமா வரும். ஏன்னா கோபம் உள்ள இடத்துலதான் குணம் இருக்குன்னுவாங்க.
ஆமா ஆமா.
அது எனக்கு சரியா அமைஞ்சிருக்கு. ஒரு பெண் ஆனவள் சபையிலே வந்து விட்டால் தாயாகவும் தமக்கையாகவும் அப்படி நினைக்கணுமா ஒரு ஆண் மகனான் பட்டவன்.
வந்து விட்டால் அப்படியா?
மரவெல்லாம் பொண்டாட்டிய நினைச்சுக்கினா என்னடா என்னத்துக்கா என்ன நம்ம பெரிய இந்த பக்கம் எல்லாம் பேஷன் அண்ணாண்ட பக்கம் பார்த்தா பெரிய ஹாஸ்பிட்டல் வார்டு மாதிரி இருக்குது. என்ன வேலை செஞ்சுக்கிறீங்க? என்ன செஞ்சீங்கன்னா என்ன செஞ்சீங்க?
ஆமா ஆமா, உட்காந்துருந்தாங்களா உக்காந்துருக்குறாங்க.
ஏம்மா நல்லா அடிக்கிறேன் சூத்து.
உடம்பு சரியில்லை அவங்களாம்.
ஏமா சூத்துல அடிக்கிறேம்மா, வாமா. ஏமாங்க வா. என்ன சொல்றேன்? அப்படியே வர்றேன், எடுக்கிறேன், பட்டா பண்ண அடிக்கிறேன், எடுக்கிறேன், வைக்கிறேன்.
என்ன சார்?
ஓ இல்ல வண்டியா இந்த மாதிரி வர்றேன் தானே. ஒரு ஆம்பளை போல வரானா நில்லாம ஒதுங்கி போனா அப்படியே ஒரு ருசுக்கு போக வருமே வருது அதுக்கு.
ஆமா, நடக்கின்ற பூமியானது இருக்கின்றதே, இந்த பூமி ஒரு பெண்ணு, இந்த ஆகாயம் ஒரு பெண்ணு, அள்ளி அருந்தக்கூடிய ஜனமானது ஒரு பெண்ணு, உன்னை பெற்றவள் ஒரு பெண்ணு, என்னை பெற்றவள் ஒரு பெண்ணு, நானும் ஒரு பெண்ணு, உன் கூட இருப்பவளும் ஒரு பிறந்தவளும் ஒரு பெண்ணு.
பெண்ணு பெண்ணு பெண்ணு. சரி, இப்ப பெண்ணு காலையில நீ 9.
காலைல தொடச்சிட்டா அதனால யார் கூட எங்க சேர்க்கிறோம்?
யார எடுத்து போய் எங்கடா இதுக்காக என்ன 150 மைல்ல இருந்து என்ன வர வச்சு இந்த ஊர்ல எனக்கு அந்த பட்டம் வேண்டாம். அது வேணாண்ணா, அது அது வேணா.
எனக்கு எப்படி தெரியுங்கள? எங்க முனியா, எங்க முனியா, முனியா
பட்டையா வீட்டுக்கு இந்த செய்தி தெரிஞ்சது.
முனியா, அந்த முனியா வாடா வாடா ஏடா வாடா.
வெங்கடா ஏண்டா சபையில ஒரு வெண்ணாபுரத்து வந்துக்குது, பரவாயில்ல, வந்தாலும் எல்லாம் ஆடல் பாடல் பாடுது.
டேய்
அப்பேற்பட்ட பொண்ணை போட்டு ஏன் சாத்துற?
ஏங்க ஏனுங்கள வித்தியாசம் அதிகமா போய் சொன்ன
ஏம்மா உடனே பால்.
அம்மா கூப்பிடுறாங்க. அந்த பால் உடனே
அடே உடனே ஏன் அவன் அடிக்கிறாப்பியா?
டேய் வாடா கங்கணாங்குத்து மங்கனி. டேய் இப்ப நீ சொன்ன வார்த்தை மட்டும் வீடியோ வேற எடுத்துங்கிறீங்களா?
ஓ
அது யூடியூப்ல வந்து எங்க சேனல்ல வந்து எங்க வீட்டுல யாராவது பாத்துட்டாங்க உன்னை உடம்புல ஒரு சதை இல்லாத ஆகி கூட நான் கிட்ட வச்சுக்க.
பாத்தாங்க உண்மைனா அதான் எல்லாத்தையும் பரப்புற அத்தியாவசியம்.
டேய் கலை என்பது
ஓ கலை என்பது
அது 2011 நேத்திரம் படைத்த முக்கந்தாரியாகத்தானே விளங்க முடியாத சிவபெருமானுக்கு சொந்தமானது.
நேத்திரம் படைத்து சொந்தமானது
அப்ப அவர் ஆடினாருன்னா அவரை கூட 9 இல்லை, அவரு கூட அவன் பொண்டாட்டி ஆடினாங்க இந்த அம்மா.
இல்லம்மா.
இவங்கள என்னன்னு சொல்லுவேன்?
அதான் சொல்ல மாட்டேமா,
18 இல்லையா?
சொல்ல மாட்டேமா.
கைத யார யாருக்கிட்ட வந்து பேசிங்கிற?
நீ அடியம்மா, ஏமா அடிக்கலாம். நீங்க அடிக்கவே எனக்கு கிளம்புது.
என்னது என்னது?
பாட்டுமா, பாட்டு பாட்டு.
அதுதான் கிளம்புன்னு பாக்குறேன், ஒண்ணுத்தையும் காணாம கைத. அப்படி இருந்த போதிலும் சரியே, தமிழ் முன்பாகத்தானே ஒரு பெண்ணானவள் வந்து விட்டானே. அவள் இன்னார் இனியார் பேர் வழி விளக்கம் ஏதாவது உனக்கு தெரிய வருகிறதப்பா?
தெரியாதேம்மா, நீ யாரு தெரியாது.
ஏன்னா எனக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்த ஆசிரியர்லாம் சொல்லியிருக்காங்க.
என்னன்னு?
எங்க அம்மா அதை விட ஜாஸ்தி சொல்லிக்கிறாங்க.
ம்
எப்பா வெளியே போனா ஜாக்கிரதையா போயிட்டு வந்துரு, இந்த கழுசரை கூடலாம் சேராதன்னு.
இதெல்லாம்
அத உனக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டா?
நானே
உனக்கு புரியுற மாதிரி சொல்லவா?
சொல்லு.
கேப்பியா?
கேப்பேன்.
நாளைல இருந்து திருந்துருவியா?
என்ன மாதிரி நான் தெரிஞ்சு போறேன்.
திருந்துருவியா?
சரி சொல்லு.
150 வாட்டி விசில் அடிக்காதுன்னு உன்னை சொல்லி வச்சுக்கிறேன். எதுக்கு விசில் அது?
ஏன்னுமா
வந்த காலுக்கா இல்ல வேதகிரி வாத்தியா இருக்கா?
அது என்னங்க ஏன்னு கேளு.
யாருக்கு அந்த விசிலு? டேய் நாங்க உள்ள நான் சரிக்கிறோமா?
சல சல சலன்னு சத்தம் கேளுமா.
சசி நகரம், சசி நகரம்.
எம்மா சசியா
கைத.
அம்மா யாரு?
அப்ப கூடுவார் கூடு சேரலாமோ, கூட்டு சேவர் ஏகலாமோ, ஊழையிட்டு தவிக்கலாமோ, காலையில் பல்ல இழுத்துதான் கிடக்கலாமோ?
எதுலாமா கேட்கலாமோ கேட்கலாமோ?
அது என்னன்னு தெரியுதா?
எதுக்கு தெரியாது தெரியாது.
என்ன விளக்கம் தெரியுதா? கூடுவார் கூடு சேரலாமோ?
சேரலாமோ?
ஒரு நல்ல தோயரோடு சேர்ந்தால் அவருக்கு நல்புத்தியை கற்றுக் கொடுப்பாராம்.
சேர்ந்தால் ஆமா.
உன்ன மாதிரி கைதை கூட சேர்ந்தா
என்ன நான் எத்தனை பேர் எனக்கு கத்துக்கிட்டான்?
கைதி கூட உன் கூட சேரக்கூடாதா?
எனக்கு யாரு குருவிகள்?
கைதை கூட ஏக்காலிக்கு உதவியா இருக்குது.
ஆமா.
ஆனா நீ எதுக்குமே இல்லாத கிடக்குற.
ஏய், அப்படி கூடுவார் கூடு சேரலாமோ, கூட்டு செவரி எகரலாமோ?
ஓ சேரலாமோ?
அப்படி என்ன என்ன ஒரு பூனையாகப்பட்டது.
என்ன
பூனை நம்ம இனத்தோட நம்ம கூட சேர்ந்து வாழ்வது.
சேர்ந்து வாழ்வது.
இந்த நரி இது காட்டுல உள்ள விலங்குகளோட சேர்ந்து வாழ்வது.
காட்டுல வாழ்வது.
அப்படி இருக்கின்ற காலத்துல இந்த பூனையாகப்பட்டது அறியாமல் இருக்க முடியாத ஒரு வெள்ள மண்டிக்கு சென்று தினசரி வெள்ளத்தை சாப்பிட்டு வருவது வழக்கமா.
பட்டது சென்று வழக்கம்.
இத தினசரி ஒரு குள்ளநரி உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கு.
குள்ளநரி
என்னடா இது, இந்த பூனை டெய்லி இந்த பக்கம் போகுது, இது எங்கதான் போகுது, எங்கதான் வருது, என்ன சமாச்சாரம், இன்னைக்கு வழிமறிச்சு அதை கேட்டு ஆய்வுன்ட்டு இந்த குள்ளநரிக்கு ஒரு எண்ணம் ஆகி போச்சு.
போகுது போகுது வருது. கேட்டே ஆகணும். என்ன போச்சு?
இந்த குள்ளநரியும் கீழே இறங்கிடுச்சு. இறங்கி பூனாண்ணா பூனாண்ணா தெளிவா சொல்லு.
பூனா பூனானா பூனா பூனா
அது நல்லா சுத்தமா கேளியா மணி. நானா இல்ல நாயா அங்க வருது.
அதானே கேட்டான். பூ அண்ணா
தமிழ் என்பது தங்க கம்பி மாதிரி.
தங்க கம்பி.
தங்க கம்பி தெரியுமா? அந்த தங்க கம்பி மாதிரி அத நீட்டலாம், வளைக்கலாம், சுருக்கலாம், மடக்கலாம்.
கோடு நீட்டலாம், வளைக்கலாம், சுருக்கலாம், மடக்கலாம்.
அதே ஒரு இரும்ப உடச்சிக்கல.
பட்டாணி உடச்சிக்கலாம்.
தமிழ் என்பது தங்க கம்பி.
கம்பி
அதை விட உனக்கு புரியும்னா தெளிவா சொல்றேன். தமிழ் என்பது நம்ம இரண்டு கண்கள் மாதிரி.
கண்கள் மாதிரி.
மத்த மொழியெல்லாம் நம்ம போட்டுக்கிற கண்ணாடி மாதிரி.
கண்ணாடி மாதிரி அப்படியே அடிச்சிடலாம், கைட்டி வச்சிடலாம்.
வேணும்னா போட்டுக்கலாம், வேணாம்னா கைட்டி வச்சிடலாம். ஆனா அந்த கண்ணை கைட்டி வைக்க முடியுமா?
முடியாது.
அது தமிழ்.
தமிழ்.
அதனால பூனை அண்ணா
பூனா
எடுக்கிறத எடுத்தாதான் ஒழுங்கா
ஆமா பச்சத்தமா இல்லம்மா எதுக்கு?
வச்சாதானே தெரியும் யார் யார் எங்க லோல் பாடுறது.
ஓ என்ன பண்ணுது? ஓ
அப்படி அந்த பூனை குள்ளநரிக்கு ஒரு எண்ணமாகத்தானே வந்து இந்த பூனையை வழிமறித்து நீ எங்கே சென்று வருகின்றாய் அப்படி என்று கேட்ட போது அந்த பூனை என்ன சொல்றா, உனக்கு இது தேவையில்லாத சமாச்சாரம், இது என் வேலை, இது என்னோட போகிறேன்னு தான் பூனை.
வந்து வருகிறாய். என்ன சொல்லுது? உனக்கு தேவையில்ல சமாச்சாரம், ஏன் வேலை போன என்ன ஐயா
ஆனா குள்ளநரி கேட்கல. ஐயா, இது நான் டெய்லி உன்னை பார்த்துன்னு தான் இருக்கிறேன், இது என்ன சமாச்சாரம், எங்க தான் போய் வரேன்னு கேக்குதான்.
வருகிறேன் கேக்குதா?
பக்கத்துல ஒரு வெள்ளை மண்டி இருக்குது, நான் அங்க சென்று வெள்ளை மண்டியை சாப்பிட்ட பிறகு அதுல இருந்து நான் வெள்ளத்தை சாப்பிட்டு அவருக்கு தெரியாம வெள்ளத்தை சாப்பிடுவது வழக்கம் அப்படின்னு பூனை சொல்லி போயிடுச்சு.
சென்று பழக்கம்
வெள்ளத்தை பத்தி நான் நரிக்கு என்ன தெரியும்?
தெரியாது தெரியாது.
ஒண்ணும் தெரியாதுல்ல. அப்ப வெள்ளனா எப்படி இருக்குன்னு பூனை கிட்ட கேக்குது.
பூனைக்கு
வெள்ளை மாதிரி ஒரு ருசியான பொருள் கிடையாது.
கிடையாது.
அம்மா புரியுற மாதிரி பேசுறேன்.
எனக்கே புரிய மாட்டேங்குது.
உனக்கு எதுதான்டா புரிஞ்சுக்குது?
உங்களுக்கு எப்படி புரியும்?
உனக்கு எதுதான் புரிஞ்சுக்குது? இது புரிய போகுது. நீ நிதானத்துல இல்லையே, அடக்கத்துல வந்தா தானே புரியும்.
ஞாபகம் பூரா அங்க அங்கதான் ஞாபகம்.
வீட்டுல
அப்படி குள்ள நரிக்கு ஆசையாகத்தானே ஆயிடுச்சு.
ஆ
ஒரு மனுஷனுக்கு போயிட்டு இப்போ நீ ஒரு விருந்துக்கு போற, ஏன்
ஆமா. மேல கை வைக்காத. பிள்ளையார் பண்ண மாலை போட்டுக்கிறான்.
பிள்ளையார் பண்ணுங்க மாலை போடுறாங்க, ஐயப்பனுக்கு தான் போடுவாங்க.
ஏழைங்க போடுவாங்க. அது உங்களுக்கு அம்மா
இப்ப போய் தாட இந்த ஊருக்கு வந்துட்டேன். வந்த உடனே நான் 10 மணிக்கு வந்தேன்.
வந்தோடனே
வந்த உடனே முதல்ல உனக்கு விருந்து தடபுடா வச்சுட்டேன்.
ஆமா
நான் கடைசியா வர உனக்கு ரசத்தை ஊத்துனா என்னடா இது போய் தாடே வந்திருக்கலாம் போல இருக்குது, இவன் மட்டும் சாப்பிட்டானே அப்படின்ற ஒரு எண்ணமானது எனக்குள்ள ஓடும்.
சாப்பிட்டானே ஓடும்.
ஏன் நானும் மனுஷன் தானே, எனக்கு அந்த எண்ணம் வரல.
ஆமா வரும்.
அப்போ அந்த புள்ள நரி எப்படியாவது இது கூட சேர்ந்து இன்னைக்கு வெள்ளத்தை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படி என்று அந்த பூனை கூட சேர்ந்து ஒன்னா போகுது.
குள்ளநரி சேருது. ஆமா என்று ஒன்னா போனவனே
போயிட்டு உள்ள போயிட்டாங்க, வெள்ளத்தையும் சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டாங்க.
மணி 12 ஆகி போச்சு. புள்ள நரி கிட்ட புடிச்சது ஒண்ணு இருக்குது அப்பையா, மனுஷங்கிட்ட அந்த ஒற்றுமை கிடையாது.
என்னதுங்க?
புள்ள நரி நைட்ல தான் மேட்சலுக்கு போவோம்.
ஐயோ
அப்ப போகும்போது ஜாமெல்லாம்
ஜாமலா
ஜாமம் ஒரு ஒரு இரவுக்கு எத்தனை ஜாமம்?
ஜாமம் யாருக்கு தெரியும்? ஏய் ஏன்னா இது தெரியாதா?
ஏய், ஒரு இரவுக்கு ரசம் பண்ணாது நீயா நான் வாயிடு.
நான் சொல்ல போறேன்.
ஒரு இரவுக்கு
அப்படி சாப்பிட்டு சொல்லிட்டாங்க, சாப்பிட்டு நல்லா இருக்காது. தெரியுமா சொன்னா ஒரு பாருங்க, அதுக்குதான் வா வாய்.
அப்படியா? சரி மச்சான் அந்த ரோட்ல வராம ஏய், அப்படி அந்த 4 ஜாமம் இல்லையா, 12 மணிக்கெல்லாம் ஒரு குள்ளநரி ஊழ இட்டுச்சுன்னா அது எத்தனை குள்ளநரி மேட்சலுக்கு போச்சோ?
அப்படி நான்கு ஜாமம் மணிக்கெல்லாம் வா இருங்க முனியா.
யார் கேக்குறேன்?
ஏய் குள்ளநரி உள்ள விடு. எப்படியா குள்ளநரி விடு.
அது உணவா?
ஏய் அது நாய் இல்லையா?
ஏய், ஒரு குள்ளநரி ஊழ இட்டுச்சுன்னா மத்த குள்ளநரி எங்க இருந்தாலும் திருப்பி அதுக்கு அந்த ஊழ இடணும்.
அது நாய் சிக்னல் விடும். சிக்னல்
ஊழ இடணும்,
யார் அது? பூவா.
ஊழ இடணும்டா. அப்பதான் அது நாளைக்கு அது இனத்துல அதை சேர்த்துக்கும்.
அப்பதான் சேர்த்துக்கோ.
ஆனா இப்ப ஒரு குள்ளநரி எங்க இருக்குது?
எங்க இருக்குது?
எங்க இருக்குதுன்னு தான் கேட்டேன்.
அதான் அங்க அங்க எங்க
எங்க? ஒரு குள்ள நரி வெள்ளை மண்டியில இருக்கு.
வேலை பண்ணல
இப்ப அந்த வெள்ளை மண்டியில இருக்கிற குள்ள நரியும் ஊழ இடணும். அப்ப பூனை கிட்ட சொல்லுது, பூனை என்ன போனா எங்க இனத்தாரெல்லாம் ஊழையிட ஆரம்பிச்சுட்டாங்க, இப்ப நானும் ஊழையிடணும், இல்ல என்றா காலைல அவங்க இனத்துல என்ன சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த குள்ள நரி சொல்லுது.
கூலிடணும். என்னன்னு ஆட்சி வந்துட்டாங்க. கூலிடணும். சேர்த்துக்க மாட்டாங்க.
அடையாண்டா உழைக்க வந்த இடத்துல வாயை மூடணுமா, சாப்பிட்டோமா வாயை தோற்றமா வெளியே போகணும் இல்லாத
வாய மூணுனே சாப்பிடணும்ல.
வாயை சாப்பிட்டோமா வாயை தோற்றமா கிளம்பணுமா அப்படின்ட்டு இதெல்லாம் வேணாம், சாப்பிட்டு அழகா காயில போலாம் அப்படின்னு அந்த பூனை சொல்லுதான்.
வேணாம் சாப்பிட்டு போலாம் சொல்லுதான்.
இல்ல இல்ல நான் ஊழ இட்டு தான் ஆவேன் அப்படின்னு உடனே உன் தலையெழுத்து நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு குள்ள நிறைய ஊழ இட்டுச்சு.
ஆனா இவங்க சேர்க்க மாட்டாங்களே, நானா வர முடியும்? எப்படி எப்படி கத்துது?
அப்படி இல்லடா, அப்படி இல்லடா, அப்படி இல்லடா. கொக்கர கோ கோ.
குள்ள நிறைய ஊழ இட்டுச்சு. குள்ள நரி ஊழ இட்ட உடனே இந்த வெள்ளை மண்டிக்காரன் என்னடா இது, இப்பதானே மண்டியை சாத்திட்டு வந்தோம், இதுக்குள்ள உள்ள ஏதோ சத்தம் கேக்குதே அப்படின்ட்டு வந்து பார்த்தா குள்ள நரி நிக்குது.
சத்தம் கேக்குது என்று
பூனை ஓடி போச்சு, குள்ள நரி நிக்குது.
ஓடி போச்சு. நிக்குது.
எடுத்தான் கட்டிய போட்டான் தலை மேல.
ஏடியா பட்டாம அடிச்சான் போட்டு போயிடுச்சு.
அதுக்குதான் கூடுவார் கூடு சேரலாமோ,
கேட்டுச்சா?
சேரலாமோ எகிரலாமோ தவிக்கலாமோ?
கூட்டு செவரி எகரலாமோ, ஊழையிட்டு தவிக்கலாமோ, காலையில் பல்ல இழித்துதான் கிடக்கலாமோ.
ஆமா
எப்படி எப்படி எழுதியிருக்கான்?
சூப்பர் பீட்டு போடுங்க.
அத கூட ஒழுங்கா சொல்ல மாட்டானே. பியூட்டி புல்லா பியூட்டிடா
ஏன்னு கேளு, கணக்கு புள்ள கூஜா விட்ட புள்ள நானு.
பியூட்டி பியூட்டி. ஏய், அப்படி இருக்க சபையிலே வந்திருக்க முடியாத மாதானவள் இன்னார் இனியார் பேர் வழி விளக்கம் ஏதாயிலும் உனக்கு தெரிய வருகின்றதா?
இருக்க. ஆமா. காட்டினா தெரியும்.
என்னத்தா
உன்னோட விளக்கத்தை
என் விளக்கத்தை சொல்லி காட்டினா தெரிஞ்சுக்குவேன்.
தெரியும், சொல்லு.
வா.